ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி முப்பதாவது ஸ்லோகம் எப்படி இருக்குது? ஸ்லோகம் எப்படி இருக்குது? சம்ரக்ஷணாய சமயே ஜகதாம் த்ரயாணாம் யாத்ராசு ரங்க நிருபதேஹ உபஸ்து உ உபதஸ்துஷிஷு உபதஸ்துஷிஷு உபச உப உபதஸ்துஷிஷு सम्पत्स्यते ஸ்ருதிமுகை முகைः மணிபாதரக்ஷே மங்கல்யசூக்திः அனகா தவ மஞ்சுநாதைः. சம்ரக்ஷணாய சமயே ஜகதாம் த்ரயாணாம் யாத்ராசு ரங்கநிருபதேः உபதஸ்து பிஷீஷு உபதஸ்துஷீஷு सम्पत्स्यते ஸ்ருதிமுகை ஸ்ருதிசுகைः மணிபாதரக்ஷே மங்கல்யசூக்திः அனகா தவ மஞ்சுநாதைः. மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷே த்ரயாணாம் ஜகதாம் மூன்று உலகங்களையும் சம்ரக்ஷணாய காப்பாற்றுவதற்காக ரங்க நிருபதேகே யாத்ராசு சமயே ரங்க ரங்க நிருபதே ரங்க நிருபதேகேன்னா ரங்கராஜனுடைய ஸ்ரீரங்கராஜனின் யாத்ராசு சமயே யாத்திரைகளில் எல்லாம் அவன் வெளியில் போகிற போகிறதெல்லாம் உபஸ்தூசீஷு தேவரீர் உடன் இருக்கிறீர். உபதஸ்துசீஷு தேவரீர் உடன் இருக்கிறீர். அனகா அப்பழுக்கற்ற தவ தேவரீரது தேவரீரின் ஸ்ருதி முக்கியைஹி மஞ்சுநாதைஹி ஸ்ருதி முக்கியில் ஸ்திதி சுகைஹி செவிக்கு இனிய மஞ்சுனால் இனியதான் செவிக்கினிய மணியின் ஓசை ஸ்ருதி சுகைஹி மஞ்சுநாதைஹி செவிக்கினிய மணி ஓசையினால் மங்கல்ய சூக்திஹி விஜயகோஷங்களை சம்பத்ஸ்யதே பெருமானிடம் சேர்க்கிறீர். அர்த்தமாக நினைக்கிறேன். மணிபாத ரக்ஷையே மூன்று உலகங்களையும் காப்பாற்றுவதற்காக ஸ்ரீரங்கராஜனின் யாத்திரைகளில் எல்லாம் தேவரீர் உடன் இருக்கிறீர். அப்பழுக்கற்ற உமது செவிக்கு இனிய மணி ஓசையினால் விஷய விஜயகோஷங்களை பெருமானிடம் சேர்க்கிறீர். சாதாரண அர்த்தம் ஆச்சு. ஸ்லோகத்தோட படிச்சலாமா? சம்ரக்ஷணாய சமயே ஜகதாம் த்ரயாணாம் யாத்ராசு ரங்க நிருபதேஹ உபதஸ்துசீஷு सम्पत्स्यते ஸ்ருதிசுகை மணிபாதரக்ஷே மங்கல்யசூக்தி அனகா தவ மஞ்சுநாதைஹி. இந்த அனகாங்கிற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, அது அப்பழுக்கற்றவன். அனகான் திருநாம பெருமாளுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில், அது மாதிரி லலிதா சஹஸ்ரநாமத்துலேயும் சரி, லக்ஷ்மி அஷ்டோத்தர சதத்துலேயும் சரி, இந்த அனகாம் அப்படிங்கிற வார்த்தை வரும் உங்களுக்கு. ஸோ அனகாஹா அப்படின்னா எந்த குறையும் இல்லாதவன் அர்த்தம். அவர் ஸ்ருதி சுகைஹி கேட்பதற்கு இனிமையாக இருக்குமா அவனுடைய மணிகளின் ஓசை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.